மீனாவோட நகையை யாரு களவாண்டா, யாரு வந்து தங்க நகையை கவுரி நகையை மாத்தினா அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முத்து என்ன பண்றாரு அப்படின்னா எலுமிச்சை பழத்தை வந்து வீட்டுல கொண்டு வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அது சக்தி வாய்ந்த எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழம் வீட்டுல இருக்கிறதுனால என்னோட நகையை யாரு எடுத்தாங்களோ வித்தாங்களோ என்ன பண்ணாங்களோ அவளுக்கு வந்து வாய் இழுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை கேட்ட விஜயாவும் சரி மனோஜும் சரி ரொம்பவே பயந்துகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லி விஜயாவும் மனோஜும் ரொம்ப பயப்படுறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சாமியாரை பார்க்க போறாங்க. அவங்க கிட்ட சொல்றாங்க, என்னோட இளைய பையனோட பொண்டாட்டியோட நகையெல்லாம் நாங்க வித்துட்டோம், இந்த விஷயத்த கண்டுபிடிச்சே தீருவோம், யார் வித்தா அப்படிங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் வந்து எங்கேயோ போய் சாமியாரை பார்த்து எலுமிச்சை பழம்லாம் வீட்டுல வந்து வாங்கி வச்சிருக்கான். அந்த எலுமிச்சை பழம் வீட்டுல இருக்கிறனால இருபத்தி நாலு மணி நேரத்துல யாரு எடுத்தாங்களோ அவங்களோட அவங்களோட வாய் வந்து இழுத்துக்கும் அப்படின்னு சொல்றான். அதுமாரி நடக்குமா சாமி அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க அந்த சாமியார்கிட்ட. அந்த சாமியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா எடுத்தவங்களோட வாய் வந்து கோணிக்கும், எடுத்தது நீங்க தானே, அப்ப கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட விஜயாவும் சரி மனோஜும் சரி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. வாய் இழுக்காம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ப-, பரிகாரம் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க அந்த சாமியார்கிட்ட. அந்த சாமியார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்களே உங்களோட தவறை வந்து ஒத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி விஜயும் விஜயாவும் சரி மனோஜும் சரி அவங்களோட தவறை ஒத்துக்கிட்டா நல்லதா இருக்கும், ஆனா ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த எலுமிச்சைப்பழம் வீட்டுல இருந்தா தானே நம்மளோட வாய் இழுத்துக்கும், இந்த எலுமிச்சை பழத்தை ஏதாச்சும் பண்ணிடுவோம், எடுத்து நகட்டிடுவோம் அப்படின்னா நம்ம மனோஜும் விஜயாவும் யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்போதுமே ரோகிணியை காப்பாத்திட்டே இருப்பாங்க, அதே போலதான் நம்ம மனோஜையும் விஜயாவையும் காப்பாத்திட்டே இருப்பாரா டேரக்டர் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.